ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம வீடியோ போட்டு. சரி இப்போ நம்ம போட்டுடலாம் சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கோம். என்னன்னா தைப்பொங்கல். தைப்பொங்கல் அது நம்ம வீட்டில் என்னென்ன Special சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து வீட்டில் என்னென்ன செய்யணும், நடுசனி இருக்கு இல்லையா, அதாவது புரட்டாசி மூணாம் சனிக்கிழமை இருக்குல்ல, அப்போதான் நம்ம வந்து ஸ்பெஷலாக செய்வோம். சாமிக்கு வந்து நல்லா அலங்கரிச்சுட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நிறையா பண்ணுவோம், நம்ம சாப்பாடு வகையை செய்வோம். அதே மாரி தான் இன்னைக்கும் நாங்கள் பண்ணுவோம். காலையில் வந்து பொங்கல் வச்சுட்டு எம்டியாக வெல்லம் பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்கு ஒன் ஓ கிளாக்கு மேலே ஒரு மணிக்கு மேலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு மணிக்கு மேலே நம்ம சாப்பாடு செஞ்சுருவோம். சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு நம்ம முன்னோர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது நம்ம தாத்தா பாட்டி ஆஹ் யாராச்சும் இருப்பாங்க இல்லையா முன்னோர்கள், அவங்களாம் இறந்துட்டு இருப்பாங்க இல்லையா, டெத் ஆயிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு போய் என்ன பண்ணுவாங்களாம், நம்ம வந்து வீட்டுல ஸ்பெஷல்லா விதவிதமா நம்ம சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு புது துணியெல்லாம் எடுத்து வீட்டுல வந்து படசெல்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் படசல்ல போட்டு அதுக்கப்புறம் புது துணியெல்லாம் வச்சுட்டு சாப்பாடெல்லாம் வந்து விதவிதமா செஞ்சோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு போவாங்க. டெத் ஆயிட்டாங்க இல்லையா, அந்த குழிமாட்டு குழிமாட்டுன்னு சொல்லுவாங்க. அங்க போயிட்டு அதான் சுடுகாடு, அந்த சுடுகாட்டுல போயிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு தேவையானது தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் வந்து அவங்க வச்சு சாப்பாடுலாம் எடுத்துட்டு போவோம். சாப்பாடுலாம் எடுத்துட்டு போயிட்டு அங்க வச்சு நம்ம வந்து படைச்சிருவோம். படைச்சிட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கேயே சாமி அங்கேயே அவங்கள வந்து வணங்கிட்டு சாமி கும்பிட்டு நம்ம செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செய்யலாம். அழகா வந்து அழகா போயிட்டு நம்ம சாப்பாடுலாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு படைச்சிட்டு செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வீட்டுல வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. நைட்டு ஒரு ஆஹ் ஏழு மணிக்குள்ளார வந்து வந்து முடிஞ்சிரும். நான் சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆறு மணிக்கு மேலே தான் சாமி கும்பிடுவாங்க. அதனால இன்னைக்கு Pongal special, தை Pongal special என்னென்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, பச்சரிசி சாதம். இது வந்து கொல கொலன்னு தான் இருக்கணும், அதனால பச்சரிசி சாதம். இது வந்து வீட்டுக்கு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்காக இது வீட்டுக்கு சாப்பாடு. இதுக்கு வந்து இங்க பாருங்க பால் பாயாசம் எவ்வளவு எம்மியா இருக்கு பாருங்க பால் பாயாசம். இங்க பாருங்க அப்பளம் எவ்வளவு பெரு பெருசா இருக்கு பாருங்க. அப்பளம் எம்மியா இருக்கு. சாமி கும்பிட்டு தான் சாப்பிடணும், வாசனையா இருக்கு. இங்க பாருங்க போண்டா, எனக்கு ரொம்ப பிடிச்சி நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டா இருக்கு. இது சூடா இருக்கும் போதே சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஆனா என்ன பண்றது, நம்ம சாமி கும்பிட்டு தானே நம்ம சாப்பிட முடியும். அதனால அப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனா சூடு ஆறிடும். சாம்பார், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல். கஷ்டமாக இருக்குது தனியாக வேலை செய்கிறது ரொம்ப. எனக்கு பாருங்கள் இப்போ தொண்டை கரகரப்பாக இருக்குது, சளி பிடிச்சிருக்கு, கொஞ்சம் உடம்பும் சரியில்லை. என்ன பண்ணுறது, அதுலேயே நம்ம செஞ்சு வைக்கணும் இல்லையா சாப்பாடு சாமி கும்பிட்றதுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள். அதனால நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி இது சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். கீரை வகைகள்லாம் செய்யணும், ஆனால் நான் அதெல்லாம் செய்யலை. இருக்கிற மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இருக்கிற மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். செம்மையாக இருக்கு. நாங்கள் சாப்பிடும்போது நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், அதை பாருங்க. டாடா பாய் பாய். சாமி கும்பிட்டா அம்மா வீட்டார் கொடுத்து அனுப்புவாங்க, பக்கம் இருக்கிறவங்க வீட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி அம்மா கொடுத்து அனுப்பிச்சாங்க. இங்க பாருங்க, பனிக்கரும்பு, பனிக்கரும்பு என்னென்னலாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, அப்பளம், வாழைப்பழம், வாழைப்பழம், அப்புறம் தேங்காய், இதெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா பிறந்த புள்ள இல்லையா, அந்த வீட்டில் வந்து பிறந்த புள்ள நான், அதனால வந்து தேங்காய் வெத்தலை பாக்கு எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. வெத்தலையை காணோம், கொடுக்க காணோம். இங்கே பாருங்க வடை, நம்ம வீட்டில் போண்டா செஞ்சோம், அம்மா வீட்டில் வந்து வடை செஞ்சுருக்காங்க. என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, பருப்பு குழம்புன்னு நினைக்கிறேன், சாம்பார் சேம் அவங்களும் அதே தான். அங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு பொரியல், சாதம். நடு வீட்டுக்கு வந்து இப்படி தான் படைப்பாங்க. அதாவது கொல கொலன்னு தான் பச்சரிசி சாதம் இப்படி தான் வந்து செய்வாங்க. வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். இங்கே பாருங்க, சாம்பார்லாம் ஊற்றியாச்சு. இங்கே பாருங்க, நான் எப்படி சாப்பிடுவேன்னு சொல்லி காமிக்கிறவாங்க. இந்த மாதிரி அப்பளத்தை நல்லா பிரித்து இந்த இடத்துல வச்சு, இங்கே பாருங்க, இந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டு, இந்த போண்டா இருக்குல்ல அது இதில் வச்சு, அப்புறம் வடை இப்படி இருக்குல்ல வடை இப்படி வச்சு நல்லா இப்படி மடித்து இப்படி சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்? இப்படி சாப்பிடணும். எம்மியாக இருக்கு, டேஸ்டாக இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.
இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கு. ஏன்னா எங்கள் மாமனாரும் மாமியாரும் அங்கேருந்து வரணும், அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தோம். அவங்க வர்றதுக்காக தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி, இப்போது டைம் ஒம்பது மணி. அவங்க வந்து எட்டு மணிக்குள்ளார சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து ஒம்பது மணிக்கு இதை சாப்பிட்றோம். அன்டைம் ஆனதுனால சரியாக பசி எடுக்கல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வெறும் வயிற்றோட படக்கூடாது இல்லையா, அதனால சாப்பிட்டுட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது? பாய், எல்லாம் தூங்குங்க போங்க.